அடுத்த வீடியோவில் பழனி முருகன் தல வரலாறு, லிங்கம் மற்றும் சிலை சிறப்பு, தினசரி பூஜை நேரங்கள், விசேஷ நாட்கள் மற்றும் கிருத்திகை வழிபாடு, கடன், நோய், மனமைதி பரிகாரம். ஓம் சரவணபவ என்று மனதில் ஜபித்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, முருகன் பக்தர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஓம் சரவணபவ. வேல்மாறல் வேல் வழிபாடு வீடியோ. வேல் வழிபாடு எப்படி செய்வது? லிங்க் கீழே உள்ளது. தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற முப்பது முருகன் ஆலயங்கள் மாவட்டங்களுடன் மிகவும் பிரசித்தி பெற்றவை: திருச்செந்தூர், தூத்துக்குடி திருப்பரங்குன்றம், மதுரை பழனி தண்டாயுதபாணி, திண்டுக்கல் சுவாமிமலை, தஞ்சாவூர் திருத்தணி, திருவள்ளூர் பழமுதிர்ச்சோலை, மதுரை மருதமலை, கோயம்புத்தூர் வள்ளிமலை, வேலூர் குன்றக்குடி, சிவகங்கை திருவேரகம், திருவண்ணாமலை முருகன், திருவண்ணாமலை சீதாபுரம் முருகன், திருநெல்வேலி வயலூர், திருச்சி சென்னிமலை, ஈரோடு காங்கேயநல்லூர், வேலூர் சுப்பிரமணிய சுவாமி, திருவாவடுதுறை, மயிலாடுதுறை கதிர்காமம், தமிழ்நாடு, வேலூர் பகுதி சரண்யபுரி முருகன், சேலம் திருவிடைக்கழி, செங்கல்பட்டு மயிலம், விழுப்புரம் கோடிகுளம் முருகன், மதுரை பவானிமலை, ஈரோடு அருணாச்சல முருகன், திருவண்ணாமலை சிவகிரி முருகன், திருநெல்வேலி கோவிலூர் முருகன், சிவகங்கை அத்தித்யா மலை, கரூர் வீரபாண்டி முருகன், திருப்பூர் அழகர் கோவில் முருகன், மதுரை கந்தசாமி, திருப்போரூர், செங்கல்பட்டு சிறுவாபுரி பாலசுப்பிரமணியர், சென்னை வள்ளியூர் முருகன், திருநெல்வேலி.